I'm getting up. அணगन ஒன்னு தெரியல பத்திரிக்கை எப்படி பேசணும்னு தெரியல நீ எல்லே வர படிக்காத தற்கொலை மாதிரி வந்து பேசுற நீ பேசுற ஏய் நான் தம்ளர் கட்சி வருதுன்னு வச்சுக்க நீ யாரு நீ எங்க இருந்து வந்தவன் நீ அரசியலுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்த இன்னைக்கு அண்ணைக்கு உன் சொத்து என்ன இன்னைக்கு உன் சொத்து என்ன என்னதையும் எடுபடல சேல பாபு என்னடா பரட்டல் மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவனுக்கு எதுக்கு இந்த திமிரு மக்கள்கிட்ட வந்து அடிமை போல

நீங்க என்ன சொன்னீங்க இவர்கள் தான் நீங்கள் தெய்வங்கள் இவர்கள் முன்கள போராடிகள் சொல்லி ஹெலிகாப்டர் கொண்டாந்து பூவ தூணீங்களா இல்லையா பூவ தூணியா இல்லையா அதை யாராவது பூ தூ சொல்லி கேட்டானா நான் கேட்கிறேன் அதை கேட்டானா வாழ்வாதாரம் கேட்கின்றான் சாப்பிடறதுக்கு சம்பாதிக்கணுண்டா காசு குடுறா சம்பளம் குடுறா வேலையை உறுதிப்படுத்துறான்னு கேட்கிறான் சொல்றாரு சேர் பாபு

எங்க மத அவரு நீ முத வாசல் செஞ்சதுனால உனக்கு என்ன முதலாளியா இருக்கலாம் இல்லை என்ன நமக்கு வேதனையாகவும் வருத்தமாவும் இருக்குன்னா மேரும் சேகர் பாபு ஐயாவும் அதாவது இந்த திருவிழாடுல கேப்பாங்க பிரிக்க முடியாதது சேகர் பாபும் மேரும் ஆமா எங்க பாரு எங்க பாரு ஜோடி ஜோடியா அப்படியே வர வேண்டியது அதுலயும் அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அம்மா அப்படி கைய வச்சுட்டு அப்படி நடந்து வந்தாங்க பாருங்க ஒரு தனாவட்டு நட துப்புரவு தொழிலாளர் ஒரு வாரமா வீதியில் தூக்கி வீசப்பட்டு கிடக்குறான் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் எப்படியாவது அண்ணன் செந்தமிழன் ஸ்ரீபாடை வர வச்சிருங்க எங்க பிரச்சனைக்கு தீர்வு வந்துருன்னு உண்மையா அதான் இல்ல உண்மையாவே அழுகுது கண்ணி வடிது கண்ணி வடிது எப்படியாவது அண்ணனை வர வச்சிருங்க தம்பி அப்படின்னு அழுகிறான் இந்த அம்மா அப்படி தெனாவட்டம் நடந்து வருது நம்ம ஆளு அதை விட ஒரு மடங்கு தெனாவட்டம் அங்கிருந்து வந்து நின்னு பத்திரிக்கையாளரை பார்த்து சொல்றாரு நாங்க வாக்குறுதி கொடுக்கலையே கொண்டா கொண்டா சரி நான் கொடுத்துறேன் இந்த தங்கச்சி வெண்ணிலா படிச்சு காட்டிச்சில கொடுத்துறோம் நீ என்ன பக்கம் ஒரு பக்கம் மீசை எடுத்துட்டு ஒரு மாசம் சுத்துறியா ஒரு பக்கம் மீசை எடுத்துட்டு ஒரு மாசம் சுத்துறியா அடுத்து ஒரு கேள்வி கேக்குறேன் ஸ்டாலின் ஐயா எதிர்க்கட்சியா இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அவர்களுடைய அந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு கடிதம் கொடுத்தாரு என்ன கொடுக்கலையா கொடுத்திருந்தா கூட கொடுக்கலையா

என்ன செஞ்சு என்ன பண்ணிருக்கோடி ரெண்டாயிரம் கோடியே அறுபத்தி மூணு ரூபா இந்த பெரிய மேடம் இருக்காங்கல்ல அவங்களுடைய அந்த ரிபன் பில்டிங் அந்த ரிபன் பில்டிங் கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கான் யாருக்கு டெல்லிகாரனுங்க அவன் என்ன தெரியுமா சொல்ற நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவனே எங்களுக்கு வேணாம் என்றான் படுபாவிகரா பதினைஞ்சு வருஷத்துக்கு மேலாக நிரந்தரம் பண்ணுவீங்க சொல்லி வெறும் பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கும் பதினைஞ்சாயிரம் சம்பளத்துக்கும் உங்ககிட்ட உழைச்ச எங்களுடைய குருதி உறவை ரத்த சொந்த நாற்பது வயசாயிட்ட வேணாம் நாற்பது வயசான மொத்த

வடநாட்டுக்காரன் நடவுணர் இப்ப இந்த துப்புரவு தொழில் தான் இருக்கு அந்த துப்புரவு தொழிலையோ அவங்க செய்யணும் தங்கச்சி வெண்ணிலா கேட்டுச்சு சேகர்பாபுக்கு இதுல என்ன வேலை அப்படின்னு ஆதிதிராவிட நலத்துறையினுடைய அமைச்சர் கயல்வெளி செல்வராஜ் வந்து இந்த பிரச்சனைய பேசியிருந்தா நாங்க மரியாதையோட பார்ப்போம்